ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Tata nine nought nine hitech body உள்ள வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. வண்டியோட F C, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி ஒன்றாந்தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது வார ஜனவரி ஒன்றாந்தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் ஒன்பதாந்தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வார டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு முப்பதாந்தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வார முப்பதாம் தேதி வரை கரண்டில், இந்த மாதம் முப்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு இருபத்தாறாந்தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அடுத்த வருஷம் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட பியூசிசி ஒன்றாந்தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்த வருஷம் மார்ச் ஒன்றாந்தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியை பொள்ளாச்சியில் பார்க்குறேன். வண்டி நாலாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயர் ஒரிஜினல், ஒரு ஐம்பது ரெண்டு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஆறு ஒரிஜினல் டயர், ஐம்பது ரெண்டு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டார்ப்பா, கயறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று model nine nought nine hitech body வண்டிக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை தான் அனுசரித்து பேசிக்கலாம். Five lakhs and twenty five thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த நைன் not nine வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.